இப்ப அகைன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பீஸ் வந்து நம்ம குட்டி ஏஞ்சல் சாப்பிட போறாங்க. எவ்வளவு பெரிய வாய்
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, எங்க நாக்குல இருக்காது. எப்படி
உண்மைதான் முடியல.
நல்லா இருக்கும்.
ஓ, தலை பிச்சுக்குது.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. இன்னைக்கு நம்ம ஆரஞ்சு மிட்டாய்க்கு யார் வந்திருக்காங்கன்றது அறிமுகம் தேவையில்லை. ஆல்ரெடி தமிழ்ல பார்த்துருப்பீங்க அண்ட் யாருன்றது பார்த்துருப்பீங்க. அதே பழைய மூஞ்சி தான். சரி, அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து பிராங்க் பண்ணிருப்போம் நம்ம குட்டி ஏஞ்சல் கப்புள்ஸை. ஸோ அவங்க தான் நமக்கு வந்து வீம்படியா வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பரிசு கொடுக்க போறோம், வாங்க ஒரு கிஃப்ட் ஆம்பர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏமாத்தி கூட்டு வந்திருக்கேன். ஆமா, நான் ஏமாத்திட்டேன், நான் தான் ஏமாத்திட்டேன்.
என்னதான்
என்ன அப்படின்னா, நான் ஒரு கேள்வி கேட்பேன், அது நீங்க பதில் சொல்லணும். யார் தப்பா சொல்றீங்களோ அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் நான் கொடுப்பேன்.
எங்களுக்கே சேலஞ்சா?
ஓகேவா? 25ஆம் தேதி 10ஆம் மாசம் 1992ஆம் வருஷம் பிறந்த ஒருத்தர் வந்து மிகப்பெரிய அளவுல அச்சீவ் பண்ணி பெரிய ஆளா இருக்காரு. யார் சொல்லுங்க?
யாரு?
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஓ, யாரு?
இதெல்லாம் கேட்டீங்க. 25ஆம் தேதி 10ஆம் மாசம்னா அக்டோபர்.
அது நான் தான். ஹலோ, அது நான் தான்.
இவரை தெரியல? இவரை தெரியல? தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஐயோ,
சரி விடுங்க, நமக்கு நம்மளே அறிமுகம் தேவையில்ல. ஓகே, 4 யானை நடந்து போயிட்டு இருந்துச்சு. ஓகேவா? திடீர்னு வந்து பார்த்தா நாலாவதா வந்த யானையை காணோம். எங்க போச்சு?
நாலாவதா வந்து யானை காணோம்.
ஆமா, 4 யானை நடந்து போயிட்டு இருந்துச்சு.
என்ன
திரும்பி முதல்ல போன யானை திரும்பி பார்க்கும்போது நாலாவதா வந்த நாலாவது யானையை காணோம்.
இது அப்ப யானைய வரலையா? நாலாவதா?
அதுதான் காணோம். எங்க போச்சு அந்த யானை?
அதுதான் காணாமா?
யானை ஒண்ணுதான் வந்திருக்குமா எல்லாம்?
4 யானை நடந்து போச்சு.
நாலு யானை வந்துச்சான்.
முதல் யானை திரும்பி பார்க்கும்போது நாலாவதா வந்த யானையை காணோம்.
அப்போ வந்து ரெண்டாவது மூணாவது வந்தால யானை
அதெல்லாம் இருக்கு. நாலாவதா வந்த யானையை காணோம். 40 அடி சொல்லிட்டேன் இதோட. நாலாவது யானை எங்க போச்சு?
தண்ணி குடிக்க எங்கன்னா போயிருக்கும்.
இது ஐயா ஓரளவுக்கு கரெக்டான பதில் தான். பட் இருந்தாலும் எக்ஸாக்டான பதில் அது கிடையாது. நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
சரி சொல்லுங்க, அப்ப நீங்க சொல்லுங்க.
அது கக்கா வந்துச்சு, ஆகி போச்சு.
ஷோ,
அதுக்கு வராத.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
எல்லாருக்கும் வராது, அதுக்கு வராது, அதுக்கு நிறையவே வருங்க. ஓகே, இப்போ தவறான பதில் சொன்னதுனால உங்களுக்கு வந்து ஒரு பரிசு, மிகப்பெரிய பரிசு காத்துட்டு இருக்கு.
வெறுப்பேத்துற கேட்டு
உங்களுக்கு. அதாவது குட்டிக்கு வந்து ஏஞ்சலை பிடிக்குமா, ஏஞ்சலுக்கு வந்து குட்டியை பிடிக்குமா?
ரெண்டு பேரையுமே பிடிக்கும்.
ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரும்.
உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் என்னோட உயிரை கூட விட்டுருவேன் அப்படின்றது குட்டியா ஏஞ்சலா?
நான் தான்.
ஏன் இங்க என்ன பதில காண இருந்து உயிரெல்லாம் விட முடியாதுங்க என்னால.
அப்படிதானா?
நான் தான் சொல்லுவேன்.
பாத்தீங்களா?
அவளாம் சொல்ல மாட்டேன், நான் தான் சொல்லுவேன்.
நீங்க தான். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும், அந்த பாப்பாக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னா தண்டனையை நீங்க ஏத்துப்பீங்களா?
ஏத்துக்க மாட்டேன். எனக்கு கொடுங்க எதா இருந்தாலும்.
அதுதான் இப்ப நான் கேட்டேன்.
அதான் கேட்டேன்.
இங்க பாருங்க, பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருன்ற மாதிரி.
இல்ல
இந்த பாப்பாக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும், அதுக்கு அது உங்களுக்கு கொடுத்தா நீங்க ஏத்துப்பீங்களா? நான் ஏத்துப்பீங்களா?
ஏத்துப்பேன்.
சரி, அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச எருமை சாணி எடுத்துட்டு வாங்க.
இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா, நல்லா இருக்கும். ஸ்பூன் போட்டு வச்சிருக்கேன், லைட்டா காரா பூந்தி போட்டு வச்சிருக்கேன் வாசனைக்கு. அப்படியே எடுத்து கருக்கு முறுக்குன்னு தேய்க்க வேண்டியதுதான்.
கருப்பு.
உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு மிட்டாய் டீம் ரொம்ப கஷ்டப்பட்டு அமேசான்ல ஆர்டர் எல்லாம் போட்டு வந்து பாத்தீங்கன்னா, ஐயோ பிராண்டு பேர் சொல்லிட்டேனே, பரவாயில்ல, அமேசான்ல நம்ம கூகுள் பே பண்ணி விட்டுருக்கேன். அங்கிருந்து பாத்தீங்கன்னா
ஐயோ
very dangerous chips, Jolo chips.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து
குழந்தைகள், இதுவும் குழந்தைதான், குழந்தை மாதிரி இருப்பாங்க, ஆனா குழந்தை கிடையாது, அதனால இவங்க சாப்பிடலாம். குழந்தைகள், அப்புறம் பிரெக்னன்ட் லேடிஸ், அப்புறம் வயசானவர்கள், முதியோர்கள், இவங்கெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. என்ன மாரி வந்து பச்சிளம் குழந்தைகளுக்கு சாப்பிடவே கூடாது. ஆமா, ஆனா நீங்க சாப்பிடலாம்.
எதுக்கு
இப்போ இது உள்ள ஒரு சிப்ஸ் இருக்கு, என்னால முடிஞ்சு. இந்த சிப்ஸ் இவங்களுக்காக நீங்க சாப்பிட போறீங்களா சொல்லுங்க.
யூடியூப்ல காமிச்சாலே பயங்கரமா இருக்கும். இத வேற எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியலையே.
சேலஞ்ச் நாங்க ஆல்ரெடி பாத்துருக்கோம். ஆனா உங்களுக்கு
வெற்றிகரமாக வந்து குட்டி வந்து சிப்ஸை தொட்டு நான் சாப்பிட போகிறேன் என்று சொல்லிவிட்டார்.
ஏன் நான் சொல்லவே இல்லையே.
சொல்லவே இல்லையா? அப்ப சொல்லுங்க.
எப்படி சாப்பிடுறது இதை, எப்படி சாப்பிடுறது? இது யூடியூப்ல பார்க்கும் போதே பயங்கர டெரரா இருக்குமே. இது பாருங்க முன்னாடி எப்படி இருக்கு.
நாலா கட் பண்ணி ஒண்ணு மூக்குல ஒண்ணு காதுல சொருகிக்கணும்.
எலும்பு
வாயில தாங்க சாப்பிடணும்.
ஆமா, இதெல்லாம் மடி இவனுக்காக பண்ணணும்.
என்ன அவ்வளவுதான். ஐயோ, நான் சொன்னேன்ல, இந்த கப்புள்ஸ் எல்லாம் சும்மாங்க வாய்க்கு சொல்றது, பதில் சொல்றது.
ஏய் சரி இருங்க ப்ரோ, சாப்பிடுறேன். என்ன ப்ரோ
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இப்படி பண்றீங்க, அசிங்கப்படுத்துறீங்க. இதெல்லாம் என்ன சிப்ஸ் சாப்பிடுறதெல்லாம் எனக்கு ஒரு அசால்ட்டு.
சரி, கடைசியா ஒரு தடவை வாயை பாத்துக்கங்க, அப்புறம் வாய் வெந்து போச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை.
பார்த்தா
எத்தனை லேஸ் பாக்கெட் ஒண்டியே சாப்பிட்டுருக்கேன்.
அப்படி அப்படி வாங்க வலிக்கு பாத்தீங்களா?
லேஸ் பாக்கெட்டோ இதுவோ நீ லைட்டா சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
லைட்டா ஒரு நக்கு நக்குடிக்கிறாலே அப்படின்னு ஆயிடுங்க கிருகிருன்னு. நான் இப்படிதான் பயமுறுத்துவேன்பா, அதெல்லாம் தாண்டி தான் நீங்க சாப்பிடணும்.
கிஃப்ட் நீங்க
அதுதான் கிஃப்ட்.
இது
கிஃப்ட்
ஆமா, இதை வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க என்ன போட்டிருக்கு பாருங்க, லாஸ்டஸ்ட் சிப்ஸ், அதாவது உங்க வாழ்க்கையிலே கடைசி சிப்ஸ் இதுதான், jolo chips போட்டிருக்கு.
பண்டோட மாதிரியே இருக்கு. சரி ஒரு ஒண்டா மாதிரியே இருக்கு.
கீழே வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, அதனால நமக்கு தேவையில்லை அதெல்லாம்.
ஐயோ முதல்ல
ஓ my God, பாருங்க, திறந்துட்டோம். திறந்தோன்னா பாத்தீங்கன்னா what to X. இங்க பாருங்க, சாப்பிட்டீங்கன்னா காது கேட்காதான், நடக்க முடியாதா, நாக்கு மடங்கிக்குமா, மூக்குல இருந்து சளி வருமா, கண்ணு ரெட் ஆயிடுமா.
காது கேக்குதா? ஐயோ உடனே மேல போயிடுவாங்க.
ஏன்னா எனக்கு ஆல்ரெடி மூக்குல இருந்து சளி வந்துட்டு இருக்குங்க, காலையில இருந்து ஒரே வந்து சளியா இருக்கு. போய் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இதெல்லாம் ஓகேனா நீங்க வந்து உங்க காதலை வந்து ப்ரூவ் பண்ணலாம். வேற மண்டை ஓடு போட்டிருக்கா
சாப்பிடு.
லவ்வுக்காக இதெல்லாம் பண்ணுமா?
பொண்ணு, கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம சாப்பிடுன்னு சொல்லுதுப்பா.
சரி லவ்வுக்காக இதெல்லாம் பண்ணுமா? ஒரு மனசாட்சி இருக்குதா உனக்கு?
கண்ணே ரெட் ஆயிடும்.
சம்டைம்ஸ் கண்ணு வெளியே வந்து உள்ள போகும்.
இது என்னது?
ஆர்ஐபி அப்படின்னா வந்து உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாங்க. அதாவது அதெல்லாம் ஆகாது.
செத்துருவாங்க.
அதெல்லாம்
ரெடி பண்ணிட்டீங்க சங்கு ஊதுறது எனக்கு.
இல்ல, அதெல்லாம் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போகாது. அதுல சும்மா போட்டிருப்பாங்க உள்ளாக்கி, ஆனா காரமா இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் காரமா இருந்துச்சு. இப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறம் தொப்பி பறந்துடும், முடியல நட்டுக்கும். அந்த அளவுக்கு வந்து பயங்கர காரமா இருக்கும். சரி, ஓகே. ஃபன் அப்பார்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து இவங்க மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு காமிக்க வேண்டிய டைம் இது.
இதை வச்சுதான் காமெடிக்கணுமா?
ஓகேவா? நீங்க யாருன்னு காட்ட வேண்டிய, நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. தொப்பியை கழட்டிட்டு கோதால குதிங்க.
நான் அப்பயே சொன்னேன், என்ன கிஃப்ட்னு கேளுங்க.
நான் அப்பவே சொன்ன அவன் சேனலுக்கு போவானா போவானா, மைண்ட் வாய்ஸ்.
யாராவது என் கூட கம்பெனி கொடுப்பீங்களா?
ஆமா, நான் டொக்குமோ கம்பெனி, அவர் ஏர்டெல் கம்பெனி, ரெண்டு பேரும் மெர்ஜ் பண்ணி வந்து பிஎஸ்என்எல் ஆக்க போறோம்.
இருக்காங்க.
கம்பெனி எல்லாம் கொடுக்க முடியாது. நீங்க சாப்பிடுங்க. உங்களை சாப்பிடுறதை நான் பார்த்து அழகு பண்ணுவேன், அழகா ரசிக்க போறேன்.
சரி, ஓபன் பண்ணுங்க.
இது ஓபன் பண்றது என்ன?
ஐயோ, ஓக்கம் போச்சு.
ஏய்,
ஓபன் பண்ணா மூக்குல எல்லாம் வந்து சதறிச்சுன்னா மூக்கு எரிய ஆரம்பிச்சிடும். நீங்களே ஓபன் பண்ணுங்க.
பரவாயில்ல, இதெல்லாம் பார்த்தா டம்மி பீஸ் மாதிரி இருக்கு.
அப்படிதான் இருக்கும். சாப்பிட்டு பாத்தீங்கன்னா தெரியும்.
நீங்களே ஓபன் பண்ணுங்களேன் இத. ஐயோ,
நல்லா நல்லா யோசிச்சுக்கங்க, அப்புறம் நான் பொறுப்பு இல்லப்பா.
நான் தான் ஓபன் பண்ணுமா?
சரி, அதுக்கு முன்னாடி வந்து வீடியோல உங்களோட சுய விருப்பத்தோட தான் சாப்பிடுறேன்னு சொல்லிருங்க.
ஆஹா, கிஃப்ட்னாங்க, நாங்க வந்தோம்.
பார்த்தா இந்த கிஃப்ட் கொடுப்பாங்களா?
இந்த கிஃப்ட் தான் கொடுத்தாங்க.
எல்லாம் சரியா அவார்ட்ல கொடுக்குற மாதிரி வேற ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாருன்னு பார்த்தா இப்படி கொடுத்தாங்கன்னா நாங்க என்ன பண்றது? இதெல்லாம் உஷார் தான் நீங்க.
இதுக்கு இந்த ஓபன்.
ஏய் இருமோ, உன் மூஞ்சில கீஞ்சில கருகிட போற.
ஆமா, பயங்கரமா இருக்கும்.
அமைதியா இரு ஒரு நிமிஷம்.
சரி, ஓபன் பண்ணு. இதுக்கு ஏதாவது சிசர் இருந்தா எடுத்துட்டு வாங்க. இதை ஓபன் பண்ண முடியாது போல.
அவர் ஓபன் பண்றாரு.
ஐயோ, ஓபன் பண்ணா வாயில கடிக்குமே. சிசர் ஏதாவது இருக்குங்க, வாய் வந்துருங்க இதை ஓபன் பண்ணா.
வாயில ஏதாச்சும்
அப்படியா?
அந்த அளவுக்கு
ஆமா, இது கட் பண்ணும் போது அதுல இருந்து வர நெடிகள் வந்து பாத்தீங்கன்னா மூக்குக்குள்ள போய் மூளையை வந்து அட்டாக் பண்ணும்.
எனக்கு எல்லாம் பயமா இருக்கு. இப்படி பயம்லாம் கொடுத்து இது பண்றாரு.
ஆமா, அந்த அளவுக்கு காரமா இருக்கும். கையில இருந்து கொடுத்துரு. No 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 no, ஏங்க கண்ணுக்குள்ள பண்ற பாருங்க. அப்படி கொடுங்க.
சாப்பிடலாம் வந்து வேற வாங்க.
கொடுங்க, நானே கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணா நீங்களும் சாப்பிடணும். அப்புறம்
வெப்பன்ஸை பார்த்து யூஸ் பண்ணுங்க.
என்ன கத்தியா ஒன் சைடா போகுது?
அது உள்ள
கன்ஃபார்மா லாக் பண்ணிடலாமா?
அது அவரே ஓபன் பண்ணிருப்பார்ல.
கத்தி வேற.
Kutty angel லாக் பண்ணிடலாமா? கன்ஃபார்ம்.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
நீ சாப்பிடுறியாமோ? நான் தான் உனக்காக சாப்பிடணுமா?
ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஏன் எனக்காக நீ எல்லாம் சாப்பிட மாட்டியா?
பால் டப்பா மாதிரி இருக்க மூஞ்ச பாத்துக்கங்க.
ஆஹா,
அது கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் மாதிரி மாறப்போகுது, கலரா வரப்போகுது, அதாவது ரெட் கலர்ல மாறப்போகுது.
நல்லா சும்மாவே கண்ணு ரெட் ஆயிடும் வண்டி ஓட்டினாலே.
என்ன பண்றது? எந்த பக்கம் ஓப்பன் அவரு? நான் உங்களுக்கு வேணும், நான் உங்களுக்கு தரேன் இரு.
நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நான்.
உங்களுக்கு வேணா தரேன் இருங்க.
இருங்க இருங்க,
ஐயோ, நான் வந்து சாப்பிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணலாம்? 1 2.
ஓபன் பண்ணலாமா?
3 happy birthday to you. வெட்டுங்க, இந்த மூலையாவது வெட்டுங்க.
சரி வெட்டு.
இது ஏதோ பிறந்த நாளைக்கு கொண்டாடுற மாதிரி கொண்டாடு. இதை பார்க்கவே பயமா இருக்குதே அம்மோ.
செத்துருவன் போட்டுக்கிறாங்க பாரு.
ஓரமா அப்படி வெட்டுங்க, சிப்ஸை சேர்த்து வெட்டிடாதீங்க.
இதுவா?
பயமா இருக்கு. நான் வந்துக்கோ. ஏதோ பாம்பு ஏதோ பாம்பு வச்சிரு.
அதோட நெடி வந்து மூக்குக்குள்ள போய் மூளையை அட்டாக் பண்ணும். அதனால நான் வந்து மறைச்சிக்கிறேன். இப்ப அகைன் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பீஸ் வந்து நம்ம குட்டியாக சாப்பிட போறாங்க. எவ்வளவு பெரிய வாய்
ஒருத்தரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, எங்க
ஆ,
நாக்குல இருக்காது.
ஆ, ஆ, முல்லை.
எப்படி
இவரு. ஐயோ.
மூஞ்சில தட்டி போறாங்க.
ஆ,
பதட்டமா இருக்கு.
ஆ, உண்மைதான் முல்லை. ஆ.
நல்லா இருக்கும்.
ஓ, தலை பிச்சுக்குது.